அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய Modern Survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக வெளிவரக்கூடிய எல்லா அறிவிப்புகளையும் நம்ம அப்லோட் பண்ணுறோம். நம்ம அப்லோட் பண்ணுற எல்லா ஜாப்பும் பார்த்திங்கன்னா அது வந்து அரசு மற்றும் அரசு சார்ந்து தான் நம்ம அப்லோட் பண்ணுறோம், ஓகேங்களா? அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரீசெண்டாக வெளியான அறிவிப்பு தமிழ்நாடு அரசு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை சார்பாக வெளியான ஒரு அறிவிப்பு, ஓகேங்களா? எங்கன்னு பார்த்தீங்கன்னா செய்தி மக்கள் தொடர்புத்துறை, நம்ம நியூ டெல்லியில் உள்ள தமிழ்நாடு ஹவுஸில் உள்ள நியூஸ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து காலியாக உள்ள ஒரு வீடியோ ஆப்ரேட்டர், அதை வந்து நிப்பாட்ட அதை வந்து ஃபில்லப் பண்ணுறதுக்கான அறிவிப்பு தான் இது. அந்த இது என்ன பேர் அப்படின்னா வீடியோ கேமராமேன். ஒரே ஒரு போஸ்ட்டாக இருக்குது. இது யாருக்கு அப்படின்னா எஸ்டியில் வந்து கொடுப்பாங்க, ஓகேங்களா? எஸ்சி கொடுப்பாங்க, எஸ்சிக்கு எஸ்சிஏ அவங்க கொடுப்பாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா 37,200 ரூபா சம்பளம் தராங்க. இதுக்கு என்ன பார்த்தீங்கன்னா என்ன தகுதி அப்படின்னா ஏ டிப்ளமோ இன் ஃபிலிம் படிச்சிருக்கணும், ஃபிலிம் டெக்னாலஜி படிச்சிருக்கணும், ஓகேங்களா? அல்லது ஃபிலிம் ப்ராசஸிங் படிச்சிருக்கணும், Film processing awarded by the State Board of Technical Education படிச்சிருக்கணும். அல்லது ஏ diploma in cinematography or sound recording and sound engineering முடிச்சிருக்கணும். ஸோ இந்த படித்தவங்களுக்கு முன்னுரிமை. அதே போல் 2 வருஷத்துக்கு மேலே வந்து இந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ண அனுபவம் இருக்கணும், ஓகேங்களா? ஏஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 35 வயசுக்குள்ளே இருக்கணும், ஓகேங்களா? இதான் என்னுடைய இது. எங்கே போஸ்டிங் போடுவாங்க அப்படின்னா நியூ டெல்லியில். ஸோ இப்படி அப்ளை பண்ண வேண்டிய அட்ரஸ் வந்து தலைமை தயாரிப்பாளர் முழு கூடுதல் பொறுப்பு, தமிழ்நாடு திரைப்பட பிரிவு, கலைவாணர் அரங்க வளாகம், வாலாஜா சாலை, சென்னையில் அனுப்பணும். ஸோ இந்த விண்ணப்பத்தை அப்ளை பண்ண லாஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நீங்களே என்ன பண்ணணும், உங்களுடைய name, address, date of birth, உங்களுடைய குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து ஃபில்லப் பண்ணி இந்த அப்ளிகேஷன் என்ன பண்ணணும், நீங்கள் செப்டம்பர் 8க்குள்ளே அனுப்பணும், 4 மணிக்கு, ஓகேங்களா? இதுதான் அதனுடைய டீட்டெயில். ஸோ விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். இந்த அப்ளிகேஷன் ஃபார்முடைய லிங்க்கை நான் கீழே கொடுத்துருக்கேன், டவுன்லோடு பண்ணி அப்ளை பண்ணுங்கள். அது அதாவது என்ன சொன்ன, நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறோம் இல்லைங்களா, அது உங்களுக்கு பொருத்தமாக இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா யாருக்கு அது தேவைப்படுமோ நீங்கள் அவங்களுக்கு அதை சென்ட் பண்ணுங்கள், ஒன்றும் தப்பு கிடையாது. அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா? Okay, thank you.